வணக்கம் நண்பா, thalapathy sixty eight படத்தில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் இப்போ கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலான ஒரு அப்டேட்டு. thalapathy sixty eight படத்தோட டேரக்டரான வெங்கட் பிரபு தான் இப்போ ரீசெண்டாக ட்விட்டரில் ஒரு போஸ்டர் ஒன்று ஷேர் பண்ணி thalapathy sixty eight படத்தோட அப்டேட் எப்போ கொடுப்போம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அது எப்போ அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நேற்று கிறிஸ்மஸ், அதனால் வெங்கட் பிரபு ஒரு போஸ்டர் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த போஸ்டர் என்ன எழுதியிருக்காருன்னா, Merry Christmas everyone, spread love, Thalapathy sixty eight updates coming soon, enjoy the festival season அப்படின்றத போட்டிருக்காரு. இது போட்டது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருக்காரு. அந்த போஸ்டர் நம்ம thalapathy vijay, அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டர் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா thalapathy sixty eight அப்படின்றது அந்த ஒரு இதுவும் போட்டிருக்காரு. அப்புறம் ஏ வெங்கட் பிரபு நெக்ஸ்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு thalapathy sixty eight படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபெஸ்டிவலில் கொடுக்க போறாங்க, அதாவது நெக்ஸ்ட் ஃபெஸ்டிவலில் கொடுக்க போறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஆல்ரெடி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா thalapathy sixty eight படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் title என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட வெளியானுச்சு கோட் அப்படின்றது. இதுக்கான ஃபுல் ஃபார்ம் கூட கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இதுதான் thalapathy sixty eight படத்தோட டைட்டில் அப்படின்றது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபேன்ஸ் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னொரு ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா thalapathy sixty eight படத்தில் அப்டேட் கொடுத்துருவாங்க. ஸோ அதாவது first look second look release பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபைவ் பர்சன்டேஜும் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா thalapathy sixty eight படத்துலேருந்து அப்டேட் கொடுத்துட்டாங்க. லியோ படத்துக்கு அப்புறமே thalapathy sixty eight படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்க கிடையாது. ஸோ அது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஒன்று விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக கூட பூஜை வீடியோ, thalapathy sixty eight படத்தோட பூஜை வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டுமே இப்போ கொடுக்கல. அதனால தான் இப்போ thalapathy sixty எயிட்லேருந்து இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது பேசப்பட்டுட்டு வராங்க. லியோ படத்துக்கு அப்புறமா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ஓவர் ஃபீலிங்கில் இருந்தாங்க. ஏன்னா thalapathy sixty eight படம் என்ன ஒரு அப்டேட் எதுவுமே கொடுக்காம இருக்காங்க அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா thalapathy sixty eight படத்துல first look, second look, third look அப்படின்ற மூணு போஸ்டர் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அன்அஃபீஷியலான ஒரு நியூஸ். லோகேஷ் கனகராஜ் இப்போ ரீசெண்டாக எடுக்கக்கூடிய எல்லா படத்துக்குமே பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கு அந்த ஒரு மோஷன் போஸ்டராக ஒன்று ரிலீஸ் பண்ணுவார். அந்த மாதிரி இப்போ thalapathy sixty eight படத்துக்கு விட்டுருந்தாங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி விட போகிறாங்கன்னு. இப்போ லோகேஷ் கனகராஜ் விக்ரம் படத்துக்கு விட்டுருந்தாரு, இப்போ லியோ படத்துக்கு கூட விட்டுருந்தாரு. அது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே அது மாதிரி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ கிளிப் போட்டாங்கன்னா கூட ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வெயிட் பண்ணலாம் எந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்றத. thalapathy sixty eight படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லுக், செகண்ட் லுக் அப்படின்ற மூணு போஸ்டர் ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை ஏதாவது ஒரு மோஷன் போஸ்டர் அந்த மாதிரி ஏதாவது வீடியோ ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.